ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயத்தில் வெற்றி வீரர்களுக்கு பரிசு. பார்த்தீங்களா, ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம் சென்னை தீவுத்திடலில் இரண்டு நாட்கள் நடைபெற்றது. நேற்று இரவு நடந்த இரண்டாவது பந்தயத்தில் தென் ஆப்பிரிக்க வீரர் அகில் அலிபாய், இந்தியாவின் நந்தன் ஜேடன் பரியாட் ஆகியோர் முதல் மூன்று இடங்களை பிடித்தனர். அவர்களுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பரிசு வழங்கிய போது எடுத்த அப்புறம் நான் கூட போயிருந்தேங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டிருக்கோம் ஒரு பெரிய வீடியோ. நம்ம ஐம்பத்தி ஏழு நிமிஷம் வீடியோ பார்த்தா பாருங்க, பார்க்கணும் போங்க. தெரு தெருவாய் கூட்டுவது பொது நல தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் சுயநலம் உண்டு. மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தம் மக்கள் நலம் ஒன்றேதான் மனதில் கொள்ளுவார். தம் மக்கள் நலங்க தேவையாக அதெல்லாம். கார் பந்தயமே கார் பந்தயமே தேவையா? ஐநூறு பேருக்கு வேலை கிடைக்கும். செங்கல்பட்டில் ரூபாய் நானூறு கோடியில் புதிய தொழிற்சாலை. அமெரிக்காவில் முதல் அமைச்சர் மிக ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்தான். ஏப்பா, நான் சின்ன பிள்ளையில படிச்சுட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணேன் வேலை வேண்டி. இன்றைக்கி அறுபத்தொரு வயசு, இன்னும் வரைக்கும் எனக்கு வேலை கிடைக்கவே இல்லை. என் புள்ள பாவம் படிச்சுட்டு போய் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு போனோம், வேலை கிடைக்கும் வேலை கிடைக்குன்னு கிடைக்கவே இல்லை, கிடைக்கவே இல்லை, கிடைக்கவே இல்லை. குடி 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 குடிச்சு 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 ஆக்சிடென்ட்டில் செத்து போயிட்டான். ஆனால் பேப்பர் படிக்க ஆரம்பித்த நாள்லேருந்து தினம் பார்க்குறோம், ஐநூறு பேருக்கு வேலை கிடைக்கும், ஐயாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும். அப்படி பார்க்க போனால் நான் பேப்பர் படிக்க ஆரம்பிச்சது வந்து இது வரைக்கும் ஒரு லட்சம் கோடி பேருக்கு வேலை கிடைச்சிருக்கணும், தொழிற்சாலை கட்டி இருக்கணும். ஆனால் எத்தனை பேருக்கு? தமிழ்நாட்டில் இருக்கிற இடமே வெறும் எட்டு கோடி பேர் தான். அதில் எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சி? அடப்பாங்க, அசிங்கம் போச்சுங்க. இப்போ டெய்லி இதை போடலாம் போகிற பத்திரிகைக்காரன் இவனுங்களை முதல்ல தூக்கணும். விவேர்ஸ் கமெண்ட் பாக்ஸில் ஒருத்தர் ஏங்க தேவையில்லாமல் இதெல்லாம் வேலை வெட்டி எல்லாம் போங்க, சும்மா ஊரான பற்றிலாம் பேசினுக்கிறேங்கன்னாரு. எனக்கு இதுதான் வேலையே, நான் பிறந்ததே அதுக்கு தான், இயற்கை என்ன அதுக்கு தான் படிச்சிருக்கு. நீங்கள் பண்ணுற தப்பெல்லாம் சுட்டி காட்டி காட்டி கொடுத்து உங்களை ஜெயிலில் போட்டு அடைக்கணும். அது இங்கே எவனும் செய்ய மாட்டான். நாலு அடைவில் சீக்கிரமாக என் சின்ன பிள்ளைங்க வரும் எதிர்கால பிள்ளைங்க செய்வாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், என் பொண்டாட்டி எங்கேயா போயிட்டு ஏழு மணிக்கு வீட்டுக்கு வரலன்னு நீங்கள் ஏன் எங்கே போனால் எதுக்கு போனான்லாம் நான் கேட்காம இருந்தேன்னா நான் கூட்டி கொடுக்குறோம் ஆகிடும். அப்படி தான் என்ன ஒருத்தன் கேட்டான், உன் பொண்ணாக இருந்தால் நீ கூட்டி கொடுப்பியான்னு. பாவம் எத்தனை பொண்ணை கூட்டி கொடுத்தானோ தெரில, வேதனை. நான் பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கண்ணீர் வந்துருச்சு அவனுக்கு. ரைட்டு விடு, இதுவா நான் பிரைனுக்கு வேலை கொடுக்குறோம், ஒர்க் அவுட் கொடுக்குறவன், நிறைய படிக்கிறோம், அதனால் எனக்கு நிறைய முறுக்கறி போயிருக்கு. படிக்காத நாயெல்லாம் கிட்ட பேசாத, ஓடி போடு எங்கேயாவது, தெரியுதா? பிரைனுக்கு ஒர்க் அவுட் கொடுக்குறவங்க இந்த மாதிரி தொங்கி போச்சு பார்த்தா அது அதுக்கு டானி குடிக்கிறவன் நான் இல்லை. பிரைனுக்கு ஒர்க் அவுட் அதான் முறுக்கு எரிப்பு இருக்குது. படிடா, படித்தா உனக்கு எல்லாமே முறுக்கு ஏறும். அமராவதி வங்கக்கடலில் குறைந்த காற்று அழுவு தாழ்வு மண்டலத்தால் கனமழை.
ஆமாம், ஆந்திரா தெலுங்கானா வெள்ளத்தில் தத்தளிப்பு, தமிழக ரயில்கள் ரத்து. இதே மாதிரி தான் பாருங்கள். ஆகஸ்ட் மாதம் ஆகஸ்ட் ஒன்று கேரளாவில் நெஞ்சை உருக்கும் சோகம், வயநாட்டில் தோண்ட தோண்ட மனித உடல்கள். ஆகஸ்ட் ஒன்று. இந்த இன்றைக்கி செப்டம்பர் ரெண்டு, முப்பத்தோரு நாட்களில் நூற்றி தொண்ணூற்றி நாடுகள் எங்கே பார்த்தாலும் இந்த வெள்ளம், மழை, கிழ பேரிடர்கள் ஏகப்பட்டது. எனக்கு ஒரு ஜோசியக்காரன் உட்காந்து சொன்னு இருக்கிறான், எதுவுமே நடக்காது, சித்தனாவது மயிராது, எவன் சொன்னாலும் எதுவுமே நடக்காது, எங்கிட்ட வாங்க நான் கொட்டை கொடுக்குறேன், கழுத்தில் கட்டிக்கோ, சாம்பலை அள்ளித்தர பொம்பளையாக இருந்தால் மதக்க இருக்கும் வாயில் போட்டுக்கோ, ஆம்பளையாக இருந்தால் நெத்தியில் பூசிக்கோ. கிளியையும் பூனையும் வச்சு ரோட்டில் ஜோசி சொல்கிறானே, அது மிருகவதை இல்லையா? ப்ளூ கிராஸ் என்ன ரெட் கிராஸா நீ? யா என்னயா நீ மாசம் நூறு அடி இரநூறு அடியிலேருந்து உழறான் சன் சினிமாவில் செத்து போகிறான், அவனுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. மனித மனித உரிமை மகிழ்ச்சி. வணிக சிலிண்டர்கள் ரூபாய் முப்பத்தி எட்டு அதிகரிப்பு, டீ கடைக்காரர்கள் அதிருப்தி. ஓ my God, என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க அம்மா? ஆயிரம் பொண்டாட்டிகள் இருந்தும் ரெண்டாயிரம் ஒப்பாட்டிகள் இருந்தும் வீட்டில் டீ போட்டு கொடுப்பதற்கு பொண்டாட்டியும் இல்லை, ஒப்பாட்டியும் இல்லை, சமைத்து போடுவதற்கு பொண்டாட்டியும் இல்லை, ஒப்பாட்டியும் இல்லை. ஐயோ, டீ கடையை நம்பி வாழ்ந்தேனே, ஹோட்டலை நம்பி நான் வாழ்ந்தேனே, இப்பொழுது முப்பத்தி எட்டு ரூபாய் ஏற்றி விட்டார்களே, அந்த பணத்தை என் மீது தானே தீர்ப்பார்கள். ஏமா இப்படி பண்ணிட்டீங்க, ஏமா இப்படி பண்ணிட்டீங்க? ஆயிரம் பொண்டாட்டி ரெண்டாயிரம் ஒப்பாட்டி இருந்தோம் ஹோட்டலை நம்பி வாழ, ஹோட்டலில் ரேஷன் கடையில் நிற்கிற மாதிரி கீழே நிற்குதுங்க. பா ஓடும். நான் ஒரு பணக்கார பொண்ணுக்கிட்ட கேட்டேன், ஏங்க சின்ன டீ கடையில் தான் வந்து டீ குடிக்க மாட்டீங்களா? அதுக்கு அவர் சொன்னால், ஐயா யூஸ்லெஸ் ஃபெலோசஸ் பேட் ஃபெலோசஸ்ன்ட்டான். மலையாளம் தமிழ் தாண்டி தெலுங்கு சினிமாவையும் கலங்கடிக்கும் பாலியல் புகார்கள் விசாரணை அறிக்கை வெளியிட அரசுக்கு முன்னணி நடிகைகள் கோரிக்கை. ஆமாம், எல்லாம் எல்லாத்துலேயும் வந்துடும். ஆமாம், தெலுங்கு ஆமாம் தெலுங்கு, மராட்டி கிராட்டி, ஹிந்தி ஹிந்தி எல்லாம் சீக்கிரத்தில் வாங்க, எல்லாம் வெளியில் வந்து சொல்லுங்கள், வெக்கப்படாதீங்க, கூச்சப்படாதீங்க, வெளியில் வந்து சொல்லுங்கள். நாளைக்கு உங்கள் பெண்கள் அப்போ தான் பாதுகாக்கப்படுவார்கள். அப்புறம் அந்த பக்கத்துலேயே பார்த்தீங்களா, ஆந்திரா தெலுங்கானா வெள்ளத்தில் தத்தளிக்கிறது. அப்புறம் கோடம்பாக்கத்தில் தனியார் பள்ளிக்கு வெடிகுண்டு மிரட்டல், போலீசார் விசாரணை. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து வினாடிக்கு இருபத்தி ஆயிரம் கனஅடியாக அதிகரிப்பான். அப்புறம் அமைச்சர் துரைமுருகன் சிங்கப்பூருக்கு திடீர் பயணம். அப்புறம் கல்லூரி மாணவிகள் ஆறு பேருக்கு பாலியல் தொல்லை, மூணு பேராசிரியர்கள் கைது. பள்ளி மாணவிகளை அழைத்து பிறந்தநாள் கொண்டாடிய மின் ஊழியர் போக்சோ சட்டத்தில் கைது. அப்புறம் வந்து தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய அமெரிக்கா நிறுவனங்களை தூண்ட வேண்டும். அப்புறம் படுக்கை வசதியுடன் கூடிய வந்தே பாரத் ரயில்களாம். இப்படி தான் ஹேமா கமிட்டி பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. ரஜினிகாந்த். புது டெல்லி விரைவாக நீதி வழங்க கோர்ட்டுகளில் வழக்கை ஒத்திவைக்கும் கலாச்சாரம் மாற வேண்டும், ஜனாதிபதி வலியுறுத்தல். மாநாட்டில் சுப்ரீம் கோர்ட்டு லட்சினையை ஜனாதிபதி திரௌபதி முர்மு வெளியிட தலைமை நீதிபதி சந்திரசூட் பெற்றுக்கொண்ட போது எடுத்த படம். நன்றி மேடம்.
ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களே நன்றி. ஆமாம், தயவு செஞ்சுங்க அந்த பாருங்கள், விரிவாக நீதி வழங்கணுங்க. பாவம் இந்த நீங்கள் திருட்டு பசங்க, திருட்டு ஐயோ பயங்கரமான ஃபோர்ஜரி பண்ணுறவனை நீங்கள் வெளியே விட்டுட்டு ஒரு அப்பாவி அவனுக்கு பதிலாக தூக்கி உள்ள வைக்கிறீங்க, வச்சுட்டு போங்க. ஆனால் அந்த திருமணம் விவாகரத்துன்னு சொல்லி வராங்க இல்லை, அவங்களுக்கு தயவு செஞ்சு ஒரு ஒரு பத்து நாள் இல்லை ஒரு ஒரு மாதம் இல்லை ஒரு ஆறு மாதத்துக்குள்ள மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கும் மைல்டு அண்டர்ஸ்டாண்டிங்கும் எதோ ஒன்று பண்ணி அவங்கள வந்து பிரித்து விட்டுருங்க. அவங்க வாழட்டுங்க. அவங்கள போய் ஆறு வருஷம் ஏழு வருஷம் இழுக்கிறீங்க, அதுக்குள்ளே இவனும் செத்து போகிறான் அவனும் செத்து போகிறான் அந்த குழந்தைங்க. ஆனால் என்ன நாடுங்க இது? என்ன ஒரு ஒரு சிந்தனை இல்லாத, கருத்து இல்லாத, தெளிவு இல்லாத, புத்தி இல்லாத ஒரு அரசாங்கம். மலையாள திரை உலகை ஆட்டி படைக்கும் பாலியல் விவகாரம். மோகன்லாலை தொடர்ந்து மௌனம் கலைத்த நடிகர் மம்முட்டி. ஹேமா கமிட்டி பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என கருத்து நல்ல விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க, முறையான காரணம் இல்லாமல் ஆர்டர் ரத்து, பாதிக்கப்பட்டவருக்கு ரூபாய் ஒரு லட்சம் இழப்பீடு, ஆன்லைன் விற்பனை நிறுவனம் வழங்க நுகர்வோர் கோர்ட்டு உத்தரவு. நாங்கள் அப்படி தாங்க ஆன்லைன் ஆர்டர் போட்டிருப்போம். ஆ காக்கா கறி எல்லாம் கையெழுத்து போய் காக்கா கறி நாய்க்கறி அதெல்லாம் கலந்து வைக்கிறது தான் சொல்கிறோம். இப்போ கூட ரீசெண்ட்லி ஒரு நூற்றி நாற்பது டன் கெட்டுப்போன கறியை இது இதை பண்ணதாக சொன்னாங்க. இப்படி தான் காக்கா கறி க நாய்க்கறி வேணும்னு ஆர்டர் போட்டுனாலும் போட்டிருப்போம், என்னமோ தெரில. அப்புறம் தண்டவாளத்தில் அமர்ந்து செல்ஃபோன் கேம் விளையாடிய போது ரயில் மோதி இரண்டு சிறுவர்கள் சாவாங்க. கேட்க மாட்டேங்கிறீங்க, இப்படியே வச்சுன்னு போய் ட்ரெயினில் மோதி சாவுதுங்க சனியனுங்க. சரி, ரஷ்யா மீது நூற்றி ஐம்பது ட்ரோன்களை வீசி உக்ரைன் தாக்குதல். பயம் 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 பயம். மும்பை கேட்வே ஆஃப் இந்தியா திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்ட எதிர்கட்சியினரை படத்தில் காணலாம். சத்ரபதி சிவாஜி சிலை இடிந்து விழுந்த சம்பவம். மராட்டிய அரசை கண்டித்து மும்பையில் எதிர்கட்சியினர் பிரம்மாண்ட பேரணி. சரத்பவார், உத்தவ் தாக்கரே பங்கேற்பு. அடுத்து பாருங்க, பாலியல் புகார்களை பெற கல்லூரிகளில் புகார் குழு, உயர்கல்வித்துறைக்கு மாநில மகளிர் ஆணையம் வலியுறுத்தல், சென்னை. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்க பல்லாவரங்க, பல்லாவரம் அருகே சோக மனைவியுடன் இராணுவ வீரர் தற்கொலை, திருமணம் செய்ய மகள் மறுத்ததால் விரக்தி. அப்புறம் சேலம்ங்க, செல்போனுக்கு சார்ஜ் போட்ட பெண் மின்சாரம் தாக்கி சாவு. அப்புறம் பாருங்க, காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் அருகே ஐந்தாவது மாடியில் இருந்து குதித்து மருத்துவக் கல்லூரி மாணவி தற்கொலை. அப்புறம் பாருங்க, கொல்கத்தா பெண் டாக்டர் கொலைக்கு நீதி கேட்டு நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டம் பேரணிகளால் திணறிய திணறிய கொல்கத்தா. அரசியல் சினிமா துணையினர் திரண்டிருந்தால் பரபரப்பு. சமுதாயம் ரொம்ப மோசமாக இருக்குங்க, உலகம் ரொம்ப மோசமாக இருக்குங்க, ஜாக்கிரதையாக இருங்க எல்லாரும். Okay my dear beautiful people, சாமி ஆ போய் ஹார்கோ வேலைக்கு போகணும். ஓகேவா? இந்த கர்மத்தை மயிரெல்லாம் படிச்சுன்னு இருந்தால் சோறு அவன் போடுவான். அதனால் வந்து நான் வந்து உங்கள்கிட்ட தான் கேட்க மாட்டேன். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக்கு பண்ணி, கமெண்ட்டு பண்ணு, மயிரை புடுங்கு பேணு பாரெல்லாம் நான் கேட்க மாட்டேன். எனக்கு தேவையில்லை. எதுக்கு அப்புறம் இங்கே பண்ணுறேன்னு கேட்குறீங்களா? ஃபாரினில் அமெரிக்காவில் வந்து இந்த ஒரு எட்டாயிரம் பேர் சப்ஸ்கிரைபர்ஸுங்க. ஃபாரினில் ரொம்ப பேர் பார்க்குறாங்க. அமெரிக்கன், லண்டன், இங்கிலாந்து அந்த மாதிரி ஃபாரினில் ரொம்ப பேர் என் வீடியோ பார்க்குறாங்க.
நான் அடித்த ஆணியை பாதுகாத்துன்னு இருக்கிறாங்க, யாரும் பிடுங்கி போடல. அதனால் நீங்கள் ஒன்றும் புதுசாக ஆணியெலாம் அடிக்க வேணாம், பிடுங்குமா பிடுங்காமல் இருந்தால் போதும், ரைட்டா? நான் உங்களுக்காக வாசிக்கவே இல்லை, எனக்காகவும் வாசிக்கவே இல்லை. கொஞ்சம் பேர் தெரிஞ்சோ தெரியாமலேயே இதை தொடங்கிட்டேன். ஃபாரினில் ரொம்ப பேர் பார்க்குறாங்க. சரி, அவங்க மனம் வேதனைப்படக்கூடாதேன்றதுக்காக தொடர்ந்து வாசின்னு இருக்கிறேன். ஓகேவா? உங்களுக்கு பிடிக்கலன்னா தள்ளி விட்டுட்டு போயிட்டே இரு. அதுக்காக உங்கள்கிட்ட வந்து சப்ஸ்கிரைப் பண்ணு, என்ன வீடியோ பார்த்துன்னு இருக்கிறா நான் கேட்க மாட்டேன். ஓகே, பாய்.